சார் வணக்கம் சார். Ranipet லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக தெள்ள தெளிவாக செம்ம குவாலிட்டியாக நாலு வண்டி வந்து பாருங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். அட்டகாசமாக வண்டி பாருங்க. வண்டினா வண்டி செம குவாலிட்டியாக. 2012 மாடல், ரெண்டு ஓனரு, டீசல். நான் தரப்போ ரேட்டு பார்த்தினாக்கா வெறும் 1,85,000க்கு இந்த விஸ்டா குவாட்ரா 12 மாடல், ரெண்டு ஓனரு. அடுத்து பாருங்க, 2005 மாடலு, ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டு ஓனரு, 25 பேப்பர் வேகனர் பார்த்தீங்கன்னா வேகனர் 1,05,000 ரூபாய்க்கு நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரீங்க. அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், வந்து பாருங்கள். அதே மாதிரி i10 பாருங்கள், சூப்பராக இருக்கும். 2010 மாடலு, ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டே ஓனர் தான், கப்பா இன்ஜின். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2000 ரூபாய் சொல்கிறாங்க. 1,85,000 நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரீங்க. 11 12 ரிஜிஸ்ட்ரு, அட்டகாசமாக இருக்கும், விட்றாதீங்க. விஸ்டா பாருங்கள், 2012 மாடலு, 1,05,000க்கும் தரலாங்க. அருமையாக இருக்குங்க. டிடி இன்ஜின் இது, அருமையாக இருக்கும், விட்றாதீங்க. உள்ள இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சொந்தக்கார வீட்டுக்கு நம்ம போவோங்க. நம்ம சொந்தக்கார வீட்டுக்கு போனாக்கா போயிட்டு நம்ம உக்காந்துட்டு வருவோம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நீங்க பாருங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டாச்சில் இருக்க வண்டி பார்த்தா கும்மன் இருக்கும். இந்த ஒரு இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். அதாவது நம்ம வசந்தன்கோ, அதுக்கு மற்ற சித்ரா காபி பார் டீ கடை, அப்புறம் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். அவ்வளோ அருமையாக இருக்கு, விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. வணக்கம் சார்.
பாருங்க, ஏன் சொல்லிமா சொல்லிட்டாரு, அசிங்கப்பட்டு கிடைக்கிற அன்பு வந்து பகல்ல வந்து எரியிற விளக்கு வந்து இருந்தும் பயனில்லை, எரிஞ்சும் பயனில்லை, எரிஞ்சும் பயனில்லை, இருந்தும் பயனில்லை. அதனால் சொல்கிற பாருங்க, என்றைக்கும் நம்ம பார்த்து வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக வாங்கிக்க தான் வாழ்கிற வாழ்க்கை.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க.
இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இடம் பார்த்தீங்கன்னா Ranipet மாவட்டம் ஆற்காடு. வணக்கம் சார்.